வணக்கம் நண்பர்களே, சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதால் இந்த 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. என்ன ராசிக்கு என்ன பலன் என்று முழுமையாய் இப்போது பார்க்கலாம் வாங்க. நமது ஜோதிடத்தின்படி சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் ராசியை மாற்றுகிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் கிரகம் நேரடியாகவும் வக்ரமாகவும் நகரும். சனி நேரடி மற்றும் பிற்போக்கு நிலையில் இருப்பதால் இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தும். நீதியின் கடவுளான சனி பகவான் ஜூன் 2024 இல் வக்ரபெயர்ச்சி அடைந்தார். இப்போது தீபாவளிக்கு பிறகு நேரடி நிலைக்கு வருகிறார். நவம்பர் 15 2024 அன்று மாலை 5 மணிக்கு கும்ப ராசியில் சனி வக்ர பெயர்ச்சி அடைகிறது. இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் சனியின் நேரடி ஸ்தானத்தில் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிக பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த பதிவில் சனியின் நேரடி ஸ்தானத்தில் இருப்பதால் சிறப்பு பலன்களை பெறும் ராசிக்காரர்கள் யாரென்று இப்போது தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் நேரடி நிலை சாதகமான பலன்களை அளிக்கும். அவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுகிறார்கள் மற்றும் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் அவர்கள் வெற்றியை அடைய முடியும். அவர்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன மற்றும் வேலை விஷயமாக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அவர்கள் தங்கள் பணியிடத்தில் சில புதிய பொறுப்புகளை பெறலாம். உங்களின் நீண்டகால அடைக்கப்படாத கடன்கள் இப்போது அடைக்கப்படலாம். இதனால் அவர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடனான அவர்கள் உறவு பெரிதும் மேம்படும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். சில விழாக்கள் அல்லது மங்கள நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பையும் பெறலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். விருச்சிக ராசியின் ஆளும் கிரகம் செவ்வாய் மற்றும் சனி நேரடியாக இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை தரும். சனி நேரடியாக திரும்புவதால் அவர்கள் பொருளாதார வெற்றியையும் செழிப்பையும் எதிர்பார்க்கலாம். வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடனான அவர்களின் உறவு வலுவாக உள்ளது. குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும். இது உறவுகளின் வலிமையை அதிகரிக்கிறது. அவர்களின் திட்டங்கள் அனைத்தும் பெரிய பலனை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் மற்றும் சில பொறுப்புகள் அல்லது வேலைகள் அவர்களிடம் ஒப்படைக்கப்படும்.
தொழிலதிபர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தொல்லைகள் அனைத்தும் விலகும் காலம் இது. சனி பகவான் மகர ராசியை ஆளும் கிரகம். எனவே சனி நேரடியாக இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு அதிக நற்பலன்களை அளிக்கும். அவர்கள் தங்கள் வேலையில் நல்ல முடிவுகளை பெறுவார்கள் மற்றும் அவர்களின் முயற்சிகள் அலுவலகத்தில் அங்கீகரிக்கப்படலாம். சனி பகவானின் நேரடி பார்வையால் சமூகத்தில் அவர்களின் மரியாதை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்று எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருந்தால் அதை இப்போது திரும்ப பெறலாம். அவர்களின் தகவல் தொடர்பு திறன் பெரிதும் மேம்படுகிறது. மேலும் இது வெற்றி மற்றும் முன்னேற்றத்திற்கான கதவுகளை திறக்கும். அவர்களின் புத்திசாலித்தனமான உத்திகள் மற்றும் திட்டங்களால் அவர்கள் எதிரிகளை வெல்வார்கள். மிதுன ராசியில் சனி நேரடியாக சஞ்சரிப்பதால் சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் அதிகரிப்பதால் அவர்களின் பொருளாதார நிலை வலுப்பெறும். அவர்கள் தங்கள் தாய்வழி சொத்துக்களை பெறலாம் மற்றும் கலை மற்றும் இசை மீதான அவர்களின் நாட்டம் அதிகரிக்கும். பணியில் இருப்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும், ஆனால் அவை விரைவில் முடிவுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இதனால் அவர்கள் திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்வார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளால் சில நல்ல செய்திகளை பெறலாம். அவர்கள் தங்கள் வேலையில் பதவி உயர்வு பெறலாம் மற்றும் அவர்களின் மேலதிகாரிகள் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குருபகவான் மிதுன ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைவதால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் பெரிய நஷ்டங்களை சந்திக்க போறாங்களாம். அது எந்த ராசிக்கு என்று இப்போது பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானுக்கு அடுத்தபடியாக சுழற்சியை முடிக்க நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும் அடுத்த கிரகம் வியாழன் என்று அழைக்கப்படும் குருபகவானாகும். வியாழனின் ஒவ்வொரு பயணமும் 13 மாதங்கள் நீடிக்கும். அதாவது வியாழன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதற்கு 13 மாதங்கள் ஆகும். அதேபோல வியாழனின் வக்ர பெயர்ச்சியும் ஜோதிடத்தில் குறிப்பிடத்தக்கதாகும். சராசரியாக வியாழன் குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறை வக்ர பெயர்ச்சி அடைகிறது. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி இரவு 10 மணிக்கு குருபகவான் மிதுன ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைகிறார்.
வியாழனின் வக்ர பெயர்ச்சி காரணமாக மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதிலும் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துவதிலும் உங்களுக்கு தேவைப்படும்போது உங்களுக்கு தேவையான உதவியை பெறுவதிலும் குறிப்பிடத்தக்க சிரமங்களை சந்திப்பீர்கள். இந்த குருபெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான முடிவுகளை வழங்காது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வியாழன் 8ஆம் வீட்டு அதிபதியாகவும் 11ஆம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கிறார். வியாழனின் மூல திரிகோண ராசி 8ஆம் வீட்டில் வருவதால் வியாழன் 2ஆம் வீட்டில் வக்ர பெயர்ச்சி அடைவதால் குருபகவான் ரிஷபத்திற்கு தீங்கிழைக்கிறார். எனவே வியாழன் 2ஆம் வீட்டில் நகரும் போது வியாழன் நிதி விஷயங்கள் அல்லது தனிப்பட்ட உடைமைகள் தொடர்பான சில தடைகளை உருவாக்கலாம். இந்த காலகட்டத்தில் நிதித்துறையில் பணிபுரிபவர்கள் அல்லது பெரிய முதலீடுகளை செய்பவர்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். ரிஷப ராசிக்காரர்கள் முதலீடுகளை பற்றி நன்கு அறிந்து கொள்வதோ அல்லது அவர்களின் தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்துவதன் மூலமோ பயனடையலாம். இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவிலும் சில சிக்கல்கள் ஏற்படலாம். குருபகவான் கடக ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் ஆட்சி செய்கிறார். இப்போது 12ஆம் வீட்டில் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். முதலீடுகள் அல்லது நிதி தொடர்பாக அவர்கள் சில சவால்களை எதிர்கொண்டாலும் அவர்களின் வலுவான ஆன்மீக உறவுகள் சவாலான சூழ்நிலைகளை கருணையுடன் கையாள அவர்களுக்கு உதவுகின்றன. இந்த காலகட்டங்களில் முடிவெடுக்கும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். ஏனெனில் அவர்களின் சில தவறான முடிவுகள் அவர்களுக்கு பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் வெளியூர் பயணம் அல்லது இடமாற்றம் தடைகள் மற்றும் தாமதங்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் நல்லதில் இருந்து கெட்டதாக மாறும் காலம் இது. மகர ராசிக்காரர்களுக்கு குருபகவான் 3ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகி இப்போது 6வது வீட்டில் வக்ர நிலை அடைகிறார். இந்த நிலை மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் எதிர்மறையாக மாறுகிறது. அவர்கள் பேச்சில் தடுமாற்றம் ஏற்படலாம், மேலும் சக ஊழியர்களுடன் மோதல்கள் ஏற்படலாம். அவர்கள் உங்களை மோசமான சூழ்நிலைகளில் ஆழ்த்தலாம் மற்றும் அவர்களை தவறான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். 3 மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருந்து வியாழன் 6ஆம் வீட்டில் பின்வாங்குவதால் உங்களுக்கு தோல் ஒவ்வாமை, தொண்டை அல்லது சுவாசம் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். சிலருக்கு ஆபத்தான விபத்துகள் கூட ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இது மிகவும் சவாலான காலகட்டமாகும்.